ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்ப லேட்டான ஒரு விமர்சனம்னு சொல்லலாம்னு வச்சுங்களேன். என்னென்னா, அப்பதான் நான் தான் சொன்னல, சின்ன படங்களை வந்து நம்ம கொஞ்சம் விமர்சனம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டு வரோம். அப்படின்னும் போது குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சிங்கப்பூர் சலூன்னு ஒரு படம் வந்திருக்கு, அதை கொஞ்சம் வந்து ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வாண்டடாக கேட்டாங்க, அதை பண்ணுங்க கொஞ்சம் பாருங்க அப்படின்னு. சரி, என்ன இப்படி கேட்குறாங்களே சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு போனேன். அதை பற்றி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில முடிச்சிடறேன். கொஞ்சம் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ அப்போ தான் வந்து எல்லா சின்ன படமும் ஸ்ட்ரைட்டாகவே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவே ரிவ்யூ பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? சரி, கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு முன்னாடி ஒர்க் is God, அதாவது செய்யும் தொழிலே தெய்வம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அது நானும் அதே தான், சரிங்களா? ஏன்னா இந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ண போகிறோம் பண்ண போகிறோம் போது அது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ அப்படியான ஒரு கதையை தான் எடுத்திருக்காங்க. அதாவது ரொம்ப போராக கஷ்டப்படுற சில தொழில்களில் இந்த பார்பர் சொல்லுவாங்களா, சலூன்லாம் வச்சுருக்காங்களா, அவங்களும் வந்து ஒரு கஷ்டப்படுற தொழிலாளிகள் தான். அவங்கள பற்றி ஒரு கதைன்னும் போது ஒரு எதிர்பார்ப்போடு தான் போனேன் நான். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி பண்ணவங்க தான் சத்தியமாக இல்லை. அது என்னன்னு சொல்லுவாங்க கேட்டுங்க. என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒன்லைன் ஸ்டோரி சொல்லிடுறேன். அது என்னென்னா, ஹீரோ வந்து சின்ன வயசுலேருந்தே காட்டுறாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஊரில் அப்படியே ஸ்டைலாக ஒருத்தர் முடியெல்லாம் வெட்டுவார். அவரை பார்த்து இவர் வளர்ந்தால நம்மளும் ஒரு ஃப்யூச்சரில் ஒரு ஹேர் ஹேர் ஸ்டைலிஸ்ட்டாக தான் மாறணும், என்ன தான் படித்தாலும் நான் அதுதான் நம்மளுடைய ஆம்பிஷன் அப்படின்ற மாதிரி வளர்றாரு. வளர்ந்து டுவெல்த்து முடிச்ச விட அப்பா கிட்ட போய் சொல்கிறாரு, நான் சலூன் தான் ஆக்க போகிறேன். இல்லைப்பா, இப்போ நீ மெச்சூர்ல வயசு, நீ காலேஜ்லாம் முடிச்சுட்டு இதே சொல்லு நாலு வருஷம் கழிச்சு நான் என்ன இப்போ பண்ணுறேன்னு. அதே மாதிரி நாலு வருஷம் கழிச்சு அதே சொல்லும்போது ஒரு ஐம்பது லட்சம் வீட்டை விற்று கையில் கொடுத்துறாரு. இந்தப்பா இப்போ சலூன் வச்சுக்கோன்ட்டு. ஐம்பது லட்சம் வச்சா பார்த்தா கிடையாது. இன்னொரு மூணு கோடி அவங்க மாமனார் கிட்ட வாங்குறாரு. அதுலேயும் மூன்று கோடியிலே வச்சாரா, அதுவும் கிடையாது. இன்னொரு ஒன்றரை கோடி கடன் வாங்கி டோட்டலாக ஒரு அஞ்சாறு கோடிக்கு ஒரு சலூனை ரெடி பண்ணுறாரு. அஞ்சாறு கோடிக்கு சலூனு பார்த்துங்க, அங்கேயே எங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு. இதை தாண்டி என்ன ஆகுதுன்னா, அவர் ரெடி பண்ணுற சலூனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய பில்டிங் வந்து விழுந்துது. ஆல்மோஸ்ட் நம்ம முகலி பக்கத்தில் பில்டிங் வந்து பார்த்தீங்களா, அந்த மாதிரி மழை பெய்யும் போது விழுந்துருது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, பக்கத்தில் இருக்க பில்டிங்கை வந்து அந்த உறுதித்தன்மை கிடையாது, அந்த இடம் சரியில்லை, ஏரி இடம், குளம் இடம். ஸோ அந்த மாதிரியான சப்ஜெக்டில் கோர்ட்டை என்ன பண்ணுறாங்க, இவரோட சலூனையும் இடிக்க சொல்லிடுறாங்க. இதில் அவர் சலூன் இடிக்கப்படுதா இல்லை சலூனில் நல்ல பெரிய டெவலப் ஆகி பெரிய ரேஞ்சுக்கு போகிறாரா, இப்படி தான் ஸ்டோரி வச்சுருக்காங்கன்னு நினச்சேன் ஃபஸ்ட் ஹாஃபில். அங்கே தான் ஆரம்பிச்சது ஏழ்றையே. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீன் பிளேன்ற பேரில் என் லைஃப்பில் இப்படி ஒரு மட்டமான ஸ்க்ரீன் பிளே நான் பார்த்ததே கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா, எவ்வளோ படங்கள் எப்படியா படம் ஸ்க்ரீன் பிளேலாம் பார்த்துருக்கோம். ஆனால் இதில் என்னத்தை சொல்கிறதுனே தெரியல.
ஒன்றுமே இல்லை. இடைவேளைக்கு அப்புறம் கதை, இவர் வந்து ஒரு சலூன்லாம் வச்சு, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கார்பரேட் சலூன் வில்லெல்லாம் இருக்காங்க காட்டுறாங்க. இன்டர்வல் வரைக்கும் அந்த படத்தில் கார்பரேட் வில்லனே காட்டுறாங்கப்பா. சலூனில் கார்பரேட் வில்லா அவன் தான் இவங்களை வந்து வளர விட மாட்டோம் போது அவங்கள காம்படிட் பண்ணி டைட் பண்ணி பெருசாக வளர்ந்து இந்தியாவில் இருக்க மற்ற சலூன் எல்லாருமே அந்த இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆக போகிறாருன்னு நினச்சா ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு தெரியல, இவர் கிளிகளை பாதுகாக்கணுன்றாரு. ஏன்னா சலூன் கதைக்கும் கிளிகளுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குன்னா அதெல்லாம் தெரியாது, கிளிகளை பாதுகாக்கணுன்றாரு. ஐயோ அப்படின்னும் போது சட்டனா என்ன பண்ணுறாரு, இந்த பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அந்த குடிசை வாசிகள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள பாதுகாக்கணுன்றாரு. ஐயோ ஐயோ அப்படின்னு நினச்சிட்டு சரி அந்த குடிசை வாசிகள்லாம் இருக்காங்களா அவங்களாம் வந்து ஒரு டிவி சேனல் போவாங்க, கேட்லேயே சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு அவங்களெல்லாம் வந்து பார்த்தியா நான் அந்த டிவி சேனல்லேயே வந்து பெரிய கேம் ஷோவில் வின்னர் ஆக்குறேன்றாரு. சரிங்க, நீங்கள் ஆரம்பித்த அந்த அஞ்சு கோடிக்கு ஆரம்பித்த சலூனை அதை டெவலப் பண்ணி அடுத்து அது போங்க அப்படின்னா இந்த கதை எங்கே போகுது எப்படி போகுதுன்னே தெரியாமல் செகண்ட் ஹாஃபில் ரெண்டு காஃபி கேண்டீன் போய் சாப்பிட்டேன்னு வச்சுக்கலாம் ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்படி கதை ஸ்கிப் ஆகியே போயிட்டு இருந்தாலும் இதில் வந்து அந்த கருத்து சொல்கிறன்ற பேரில் சடனாக இவர் வர்றாரு, அரவிந்த் சாமி வர்றாரு. அவர் ஏன் வராரு? அவர் என்ன கடவுளாக வராரா, இல்லை அவர் வந்து ஏதாவது ஒரு கெஸ்ட் ரோல் வராரா, இல்லை ஒரு ஃப்ரெண்ட்லியாக வராரு, எதுக்கு வராருன்னு தெரியல, ஏன் வராருன்னு தெரியல. இது சாமி படமா என்னன்னு புரியல. கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்குது? ஆ ஏன்னா நாட்டில் நீ கருத்து சொல்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. சொல்ல போனால் நம்ம சேனல்ல கருத்தெல்லாம் சொல்கிறேன்னு வச்சுக்கலாம், சினிமான்னு எடுக்கிறாங்க. லாஸ்ட் படம் ஆர்ஜே பாலாஜி இது நம்ம வீட்டில் விசேஷங்க. உண்மையிலேயே ரெண்டரை மணி நேரம் ஒரு விசு படம் பார்த்த திருப்தி இருந்துங்க. பழைய விசு சார் படம்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது, கிளாஸாக இருந்தது, ஒரு ஃபேமிலியோட எல்லாரும் பார்க்கக்கூடிய தரமாக இருந்தது, நல்ல படம். அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினச்சி ஒரு எதிர்பார்ப்போட போய் உட்காந்தா கருத்து சொல்கிறேன் கருத்து சொல்கிறேன்னு ஏன் ஏன் அப்படி பண்ணுறீங்க, கொல்றீங்களே? ஆ நாங்களாம் நிறைய பேர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டோம் கருத்து சொல்கிறதுக்கு. அதனால இந்த தயவு சினிமாலாம் நீங்கள் கருத்து சொல்லாதீங்க. அரசியல்வாதிகளாம் அவங்க சொல்கிறாங்க கருத்து, அதை விட்டுருங்க. இன்னைக்கு யூடியூப் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. நாங்களாம் பயங்கரமாக கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அதனால இந்த சினிமாவில் கருத்தே சொல்லாதீங்க. ரெண்டரை மணி நேரம் படம் பார்க்க வராங்களா, அவங்கள ஒரு என்டர்டெயின் பண்ணி ஆயிரத்தெட்டு கஷ்டம்லாம் விட்டுட்டு நிறைய டென்ஷனுக்காக தான் வந்து ஒரு சினிமா பார்க்க வர்றது. வேற எதுக்கு சினிமா பார்க்க போகிறோம் சொல்லுங்க? சினிமா பார்க்கறதால அஞ்சு கிலோ அரிசி கொடுக்க போறீங்களா, இல்லை வீட்டில் ஏதாவது வந்து ஒரு சிலிண்டர் ஃப்ரீயாக கொடுக்க போறீங்களா, இல்லை ஏதாவது பண்ண போறீங்களா? எதுவுமே கிடையாது. கரண்ட் பில்லு கட்ட போறீங்களா? எதுவுமே கிடையாது. ஆயிரத்தெட்டு தலைவலி, டென்ஷன், இதெல்லாம் ரிலாக்ஸ் ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டரை மணி நேரம் கை தட்டிட்டு விசில் அடிச்சா விசில் அடிச்சுட்டு போக போகிறோம். அதுக்காக தான் படம் பார்க்க வருது. அதுக்கேற்ற மாதிரி அந்த ஆடியன்ஸை வந்து சிரிக்க வைங்க. சென்டிமெண்ட் சீன்னா அழுகிற அழுகிற காட்சி தான் அழுகிற காட்சி வைங்க. இல்லை கை தட்டுற மாதிரி சீன் தான் கை தட்டுறது. கருத்தே பேசாதீங்க தயவுசெய்து. உங்கள் காலெல்லாம் விடுறான் அந்த கருத்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, கிளைமாக்ஸில் ஒன்று கொண்டு வராங்க. அது கேட்டிங்கன்னா ரொம்ப தலையை சுற்றிடும். அதாவது இப்போ முகலிவாக்கத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. ரெண்டு டவரு, அதில் மழை பெஞ்சு ஒரு டவர் இடிஞ்சு விழுந்தது. என்னென்னா அடியில் வந்து அந்த இடம் வந்து சதுப்பு நிலம், அதாவது ஏரி குளம் அந்த இடத்துல கட்டினதால தான் அந்த பிரச்சனை. பேஸ்மெண்ட் சரியில்லை, பக்கத்தில் இருக்க பில்டிங்கும் இதே பிரச்சனை சொல்லி கோர்ட் ஆர்டரோட அந்த பில்டிங்கை பாம்பு வச்சு இடிச்சாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு எட்டு வருஷம் தான் நடந்தது அந்த சம்பவம், சரிங்களா? ஸோ இதே மாதிரி தான் இந்த படத்தில் அந்த சம்பவம் வச்சிருப்பாங்க. கோர்ட் என்ன பண்ணுது, இவரோட சலூனை இடிக்க சொல்லிடுறாங்க. கோர்ட் இடிக்க சொல்றாங்க, நல்லா நோட் பண்ணி. கோர்ட் ஆர்டர் வந்துது. இந்த கோர்ட் ஆர்டரை யாராலையும் மாற்ற முடியாது. கோர்ட் வந்து என்ன கொடுக்குது, எதுக்காக அந்த இடத்த இடிக்க சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து அரசு புறம்போக்கு இடம் சொல்ல, இது வந்து ஒரு பார்க் இடம் சொல்ல, இது வந்து பள்ளிக்கூடம் கட்ட போற இடம்லாம் சொல்லல, காட்டு இடம் கூட சொல்லல, இது வந்து ஏரி இடம், இதுல பில்டிங் இருந்ததுன்னா இதுக்குள்ள ஆள் வசிக்க முடியாது, உயிருக்கு ஆபத்து போற மக்களுக்கு, அதனால இடிக்க சொல்றாங்க. இந்த பாயிண்ட் நல்லா பார்த்துங்க. இதை ஒரு ஒரு முதலமைச்சர் வந்து அதை ரத்து பண்ண முடியுமா அந்த கோர்ட் ஆர்டரை? நம்ம முதலமைச்சர், நம்ம தமிழக முதலமைச்சர் தான் சொல்றேன். அவருப்பா உண்மையிலேயே வந்து எதுக்கு எந்த கயத்தெல்லாம் போடுறோம், நாட்டு நடப்புனாலாம் தெரியாம நிறைய போட்டுன்னு இருக்காரு, அது வேற கதை. இந்த படத்துல இது ரெட் ஜெயண்ட் ரிலீஸ்ன்றதுக்காக சம்பந்தமே இல்லாம அவர் உள்ள கூட்டு வர்றாரு கிளைமாக்ஸ்ல. அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த கோர்ட் ஆர்டர் ரத்து பண்றாரா. முடிஞ்சா அவங்க அமைச்சர் அமைச்சர்னு ஒருத்தர் உள்ள உட்கார வச்சிருக்காரு ஜெயிலில், அதை கூட கோர்ட் ஆர்டர் ரத்து பண்ண சொல்லுங்களேன். என்னங்க ஒரு லாஜிக் தேவையில்லையா? பாவம் சம்பந்தமே இல்லாம அவர் வேற தேர் வைத்து தெருவில் விட்ட மாதிரி அவர் வேற கிளைமாக்ஸ்ல இது எடுத்து விடுறாங்க. ரொம்ப ஒஸ்டான ஒரு படங்க. இந்த என்ன சொல்றது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த டூ தௌசண்ட் வருஷம் தொடங்குனதுலேருந்து இது எனக்கு தெரிஞ்சு இந்த இருபத்தாலு வருஷத்துல இது ஒரு ஒஸ்டான படம். ஐயோ, இதுக்கு மேலே என்ன சொல்றது தெரியல. நான் தப்பிச்சா போதும் வந்துட்டா ஒரு கிட்டத்தட்ட வந்து டிக்கெட்டு, ஸ்நாக்ஸு, கார் பார்க்கிங்கு இதெல்லாம் சேர்த்து ஒரு இரநூத்தம்பது ரூபா ஆச்சு. அந்த இரநூத்தம்பது ரூபா வீட்டில் குழந்தைங்களுக்கு கறி கஞ்சி வாங்கி கொடுக்கலாம். நீங்களா முடிஞ்சா அதை பண்ணுங்க. அதான் தெரிஞ்சுங்களா, இந்த மாதிரி ஏன் போய் மாட்டினேன், ஏன் அந்த படத்தை ரிவ்யூ பண்ணுறது இல்லைன்னு. நன்றி, வணக்கம்.